கௌதமுக்கு இப்போது ஒன்றுமே புரியல. ஏன்னா கோபாலகிருஷ்ணன் சார் செஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு மிகப்பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் கௌதம் சார் வந்து பார்த்தீங்கன்னா திரு திரு திருன்னு முழிச்சிட்ருக்காங்க. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்ருக்காரு. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இருந்துக்கிட்டு உங்கள் பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி, அதாவது என் ஒய்ஃபோட உயிரை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றினாங்க, ரத்தம் கொடுத்து, அவங்களோட ரத்தம் தான் வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்டாட்டியோட உடம்புல ஓடிட்டுருக்கு. இப்போது என் பொண்டாட்டி உயிரோடு இருக்கா அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா. அதே மாதிரி என் பொண்ணு இப்போ உயிரோடு இருக்கா அப்படின்னா அதுக்கு காரணமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள். இப்படி ரெண்டு பேருமா சேர்ந்து எங்கள் குடும்பத்தையே வந்து பார்த்தீங்கன்னா வாழ வச்சுருக்கீங்க. உங்களுக்கு நாங்கள் இது கூட பண்ணலன்னா எப்படி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது கோபாலகிருஷ்ணன் வந்துட்டு அவரோட லேண்டு, அதாவது விற்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணிட்டு இருந்த அந்த ஒரு லேண்டை வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு சொந்தமானது, எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் பேருக்கு மாற்றுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதுடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு பயங்கரமான ஷாக்கு. அதை கேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதே சமயம் இந்த நிலத்துக்கு என்ன மதிப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இதை அன்பளிப்பாக நாங்கள் கொடுக்குறது, இதை நீங்கள் வேணான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு தான் ஆகணும், வேறு எதுவுமே கேட்கல. நாங்கள் நாங்கள் என்ன உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண உதவியாக பண்ணுறோம், இந்த நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் விற்கலான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இதை உங்களுக்கு, அதாவது உங்களுக்குன்னு சொல்லிட்டு வந்து சொந்தமாகணும்னு சொல்லிட்டு அந்த தலையில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ணன் அதை தூக்கி நம்ம கௌதமோட கையில் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு ஒரு பக்கம் கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வச்சாங்க. ஆனால் கௌதம்க்கு நல்லது நடக்க போகிற அந்த நேரத்துலேயே இலக்கியாவுக்கு கெட்டது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் போயிடுச்சு. அதாவது இலக்கியா சாப்பாடுற சாப்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விஷத்தை கலந்து இப்போது இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஹாஸ்பிட்டல் தான், வேறு வழியே கிடையாது. இலக்கியாவோட உயிரை காப்பாற்றுறதுக்கு போராடி தான் ஆகணும். இந்த அஞ்சலி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கவே மாட்டேங்கிறா. எல்லா விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்கா. இப்போவாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை வந்து, அதாவது இதுக்கு முன்னாடி கௌதம் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, அஞ்சலி இப்பெல்லாம் பண்ண மாட்டா, நல்லவ வல்லவ அப்படின்னு சொல்லிட்டு, அது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு அஞ்சலியை உண்டு இல்லைன்னு பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம கோபாலகிருஷ்ணன் இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு செஞ்சுருக்க உதவி வந்து பார்த்தீங்கன்னா டபுள் இல்லை ட்ரிபிள் உதவி வந்து செஞ்சுருக்கீங்க. ஒன்று இலக்கியா என் பொண்டாட்டி உயிரை காப்பாற்றுறது, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட உயிரை காப்பாற்றுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய உயிரை காப்பாற்றுது, அது மட்டும் இல்லாமல் மொத்தமாக சேர்த்து எங்கள் குடும்பத்தோட உயிரை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றிருக்கீங்க. இல்லைன்னா எங்கள் பொண்ணு வந்து இந்நேரத்துக்கு வந்து இறந்து போயிருந்தா அப்படின்னா நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவள் போன இடத்துக்கே நாங்கள் போய் சேர்ந்துருப்போம், இந்த குடும்பமே இல்லாமல் போயிருக்கோம். அதனால் நாங்கள் கொடுக்குற உதவியை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் கௌதம், வேறு வழியே கிடையாது. நீங்கள் கேட்ட ஷூரிட்டி கையெழுத்தும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் கௌதம்க்கு ரொம்பவே சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி உங்களுக்கு நன்றி சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து தெரியல சார். நாங்கள் வந்து இப்போ என்ன ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து இப்போ என்ன இந்த நிலமை இருக்கும். கண்டிப்பாக நான் ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணி அதை வந்து இப்போ என்ன பெரிய லெவலுக்கு கொண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கௌதம் வந்துட்டு இப்போ வந்து சபதம் எடுக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.